ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர் கலரான தோடு, ஜிமிக்கி, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்களேன். ஆஹா, நல்லா நல்லா இருக்குது. ரொம்ப கம்மி விலைன்னு சொல்கிறாங்க. மற்ற கடைக்கு இது ஹோல்சேல்ஸ் ரேட்டுக்கு தராங்களாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு நம்ம ட்ரெஸ்ஸுக்கெலாம் மேட்சாக எடுத்து போட்டுக்கலாம். மேட்சுக்கு மேட்சாக மேலே கீழே பார்த்தீங்கன்னா, அது இங்கே பாருங்கள், பட்டன் தோடு டேப்லெட்ஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு எல்லாமே பாருங்க, இவ்வளோ கலர்ஃபுல்லா. கீழே பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷு, லிப்ஸ்டிக்கு, கண் மைட்டப்பா, இதெல்லாம் நல்லா இருக்கு. ரோஸ் பாருங்க, ரியல் ரோஸ் மாதிரியே இருக்கு ரோஸு. வாவ், மணி பாருங்களேன், கலர் கலரான மணி. அப்பா, நம்ம சின்ன சின்னதாக ஒவ்வொருத்தராக சிங்கிளாக போடுறோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஒரே பண்டில் பண்டிலாக இருக்கக்குள்ள நல்ல கலராக நல்லா தெரியுது. வாவ், பார்க்கறதுக்கு கண் கோடி தான் வேணும். இருங்க, சின்னதை படுத்துகிறேன். சூப்பராக இருக்குதுங்க. எல்லா வகையான மணிகளும் இருக்குது. நான் இப்போ மணி மேலே தான் இருக்குது, கீழேயும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நான் மேலே காட்டிட்டு உங்களுக்கு அப்புறம் கீழே ஃபோனை கொண்டு வரேன். இங்கே பாருங்கள், இந்த டெக்கரேஷன் பொருள், வீட்டுக்கு நம்ம மாலையெல்லாம் தொங்க விட்றீங்களா, அது இருக்குது. அப்பா, கிளிப்பு, அங்கே பாருங்களேன் பூக்கள். அச்சோ, இங்கே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ நான் ஒரு சைடு தான் இந்த கடையில் நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பின் வகைகள். இங்க பாருங்க, அப்பா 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 அப்பா, நம்ம இன்னும் போகலாம் அந்த பக்கம் நிறைய. வாவ், இங்கே பாருங்களேன் வளையல். வாவ், அப்பா, இவ்வளவும் எங்கே தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்களோ தெரியல. பாருங்க, எல்லாமே வளையல் வகைகள், எவ்வளோ கலர், எவ்வளோ டிசைன். இதெல்லாம் கோல்டு கவரிங் போல இருக்குது. அதனால கண்ணாடி வளையல், எல்லா வளையலும் இருக்கு பாருங்களேன். ஒரு 110 ரூபா அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. மேலே பாருங்க ரிங்ஸ். ஆமாம், இப்போ நான் நகை விற்கிற விலைக்கு நம்ம தங்கம்லாம் வாங்க முடியாது. இங்கே பாருங்க, எவ்வளோ வகையான ரிங்ஸ். இந்த சைட்லாம் கம்மல்.
நகை கடையில் இப்படி எடுத்து வச்சுருப்பாங்களா வெளியில்? சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க, நம்ம தங்கத்தில் எடுக்கணும்னா இது எத்தனை கிராம் வரும்? எத்தனை கிராம் இல்லை, எத்தனை பவுனு. இதெல்லாம் ஜடை கிளிப் எடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தோடு அழகழகாக டிசைன் டிசைனாக இருக்குது. அப்பா, அடுத்தது இங்கே பாருங்கள், வெறும் செயின் வகைகள். வாவ், செயின் பாருங்க, என்ன டிசைனில் உங்களுக்கு வேணும், எல்லா டிசைனும் இருக்குது. எல்லா டிசைனும் இருக்குது. ஐயோ, கையே எனக்கு வலிக்குது, இவ்வளோ அழகான மணிகள். கண்ணாடி வளையலுக்கு போகலாம். இங்கே பாருங்க, அதெல்லாம் கவரிங்க. இங்கே பாருங்க கண்ணாடி. அப்பா, கலர் கலர். ஐயோ, கடை இன்னும் இங்கே பாருங்க, அப்படி ஃபுல்லாக இருக்கு. நான் அவ்வளோ எடுத்தேன்னா எனக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஓடும் வீடியோ. ஃபுல்லாக ஐட்டம்ஸ். இதெல்லாம் கண்ணாடி வளையலுங்களா?
இந்த வளையல் கொஞ்சம் ட்ரெண்டில் போகுதுங்க, ரேட் கம்மியில் இருக்குது.
என்ன ரேட் இது?
120, 100.
டஜன் 120ஆ?
70 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். இப்போ ட்ரெண்டில் இருக்குது பாருங்க.
இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்களா?
ம், நல்லா
75லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
70.
70லேருந்து. சாதா கண்ணாடி வளையல்லாம்
அதெல்லாம் 30, 40.
30, 40ல் இருக்கு.
ம்.
பாருங்க. ஐயோ அம்மா, என் ஃபோனே தாங்காது போல இருக்கு. அவ்வளோ வளையல்ஸ் கலராக இருக்கு. இங்க பாருங்க, கண்ணாடி வளையலும் வச்சுருக்குறாங்க நார்மலாகவும்.
இது பாருங்க, நியூ இது.
இதுதான்.
எது நியூ?
இங்க பாருங்க, இதுவும் கண்ணாடி தான்.
கண்ணாடி அது?
ட்ரெண்டில் இருக்கு.
கண்ணாடி.
50 ரூபாய் தானா?
ட்ரெண்டில் இருக்கு.
டஜன் 50ஆ?
ஆமா.
கோல்டு வளையல் மாதிரியா, கவரிங் வளையல் மாதிரியா இருக்கா?
இந்த வளையல் தான் இப்போ ட்ரெண்டில் போகிறது.
அது இதுதான், கண்ணாடி தான்.
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற வளையல்.
ட்ரெண்டிங். என்ன ரேட் இதெல்லாம்?
ஆ, இதெல்லாம்
150 தான்.
150 ஒரு டஜன்.
ஸ்டோன் வச்சது.
ம்.
கண்ணாடி வளையல ஸ்டோன் வச்சது.
ஸ்டோன் வளையல். ஓகே. வியூவர்ஸுக்கெலாம் ஒரு பேசாமல் லைவ் கூட போட்டிருக்கலாம்.
நீங்க வந்திருக்கலாம்.
நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சுருந்தா கொஞ்சம் எல்லாம் பேசிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எல்லா உங்கள் வாட்டர் பாட்டில் எல்லாமே இருக்குது. பார்த்து ரசிங்க. Thank you.